பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கர்நாடகா ஸ்பெஷல் சௌசௌ பாத் கர்நாடகாவில் ரொம்ப ஃபேமஸ் ஆனது. ஹாட் அண்ட் ஸ்வீட்டாக இருக்கும். இதை ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவாங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Hi friends, happy morning, welcome to all to all channel friends. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதாவது ஒரு சின்ன பீஸ் கேரட் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 25 கிராம் அளவுக்கு பச்சை பட்டாணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 4 குச்சி அளவுக்கு மல்லி செடி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு தக்காளியில் பாதி தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். பின்ன ஒரு 2 பச்சை மிளகா, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் இதை வந்து பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை என்ன செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ ஒரு பேனில் ஒரு பெரிய டேபிள் ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இது கொஞ்சம் எண்ணெய் காயட்டும். இப்போ பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் கடுகு, சீரகம், உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு இதில் போட்டுக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு அடுத்து நான் இதில் வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டு கொஞ்சம் வதக்கி கொடுத்துட்றேன். சைடு பை சைடு நான் இதுக்கு தேவையான அளவுக்கு 1:3 தண்ணி வச்சு அதில் கொஞ்சம் உப்பு மஞ்சத்தூள் போட்டு கொதிக்க வச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதில் பச்சை மிளகா போட்டிருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு மிக்ஸ் ரெண்டும் சேர்த்து அரைச்சது இஞ்சி பூண்டு மிக்ஸ் இதோடு சேர்த்துக்கிறோம். ஜஸ்ட் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு எல்லாத்தையும் கொஞ்சம் வதக்கி கொடுத்துடணும். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்க வேண்டாம், ஒரு கண்ணாடி பதத்தில் இருந்தாலே போதும் நம்மளுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அந்த காயங்களெல்லாம் போட்டுட்டு பச்சை பட்டாணி, தக்காளி, கேரட்டு எல்லாம் போட்டு கொஞ்சம் வதக்கி கொடுத்துக்கிறோம். இதுக்கு இப்போ லைட்டாக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது கொஞ்சம் வதங்கிக்கிச்சு. இப்போ நான் வந்து இந்த மோட்டா ரவை எடுத்து வச்சுருக்கேன். அந்த ரவையை இதில் போட்டுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். போட்டு இதையும் கொஞ்சம் நல்லா இந்த எண்ணெயிலே வறுத்து கொடுத்துக்கிறணும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. சைடில் நான் அந்த தண்ணி கொதிக்க வச்சுருந்தேன் 1:3 கப் அளவுக்கு. சேம் டைம் உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு வச்சுருந்தேன். அதை இதில் கொட்டிக்கிடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தண்ணி நிறைய இருக்குது, பயப்பட வேண்டாம். இதை இப்படியே இதிலே கொஞ்சம் கொதிச்சிக்கிட்டு வரட்டும். நம்ம இதை இப்போ மூடி போட்டு சைடில் ஸ்டவ்வில் வச்சிடலாம். இப்போ மெயின் ஸ்டவ்வில் வேறு செஞ்சுக்கிடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ சைட் பை சைடு இன்னொரு பேனில் கொஞ்சம் முந்திரி பருப்பும் அந்த கிஸ்மிஸும் போட்டு நெய் விட்டு கொஞ்சம் இதில் வறுத்து எடுத்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ பாருங்கள், இதே நெய்யில் நான் மெலிஸ் ரவை ஒரு கப்பு எடுத்து வச்சுக்கிறேன். அதை வந்து இதோட நம்ம கொஞ்சம் வறுத்து கொடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எந்த கப்பில் நம்ம ரவை எடுத்தோமோ, அந்த மெலிஸ் ரவை எடுத்து வறுத்தோமோ அதே அளவுக்கு நம்ம வந்து சுகர் ஆட் பண்ணிக்கலாம். சேம் டைம் தண்ணி பார்த்திங்கன்னா அதுக்கு 1:3 தான் ஊற்றிருக்கேன். அதே அளவுக்கு நான் சுகர் ஆட் பண்ணிடுறேன். இது கொஞ்சம் கொதித்து வரட்டும். இது கொதித்து வருது. இது பார்த்திங்கனாக்கா நான் இப்போது 1க்கு 1 சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் 1க்கு 2 ஆட் பண்ணால் ரொம்பவே ஸ்வீட்டு குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு ஒருத்தருக்கு ஸ்வீட் கம்மியாக வேணுன்றவங்களுக்கு 1க்கு 1 போடலாம். ஆறு 1க்கு 1.5, மினிமம் 2 போட்டாக்கா சூப்பராக இருக்கும். இப்போ தண்ணி நல்லா கொதித்து வந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தட்டி வச்சுருக்க ஏலக்காய் போட்டு அந்த ரவையை போட்டு கிண்டி கொடுத்துக்கிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அந்த ரவை முந்திரி பருப்பு எல்லாமே போட்டு கிண்டி கொடுத்தாச்சு. ஒரு ஃபியூ மினிட்ஸ் மூடி விட்டோனாக்கா அது நல்லாவே வெந்து வந்துடும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய இந்த பாத்தம் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை சர்வ் பண்ணிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது கர்நாடகா ஸ்பெஷல் சௌசௌ பாத். கர்நாடகாவில் எந்த ஒரு ஃபங்க்ஷன்னாலும் இதை செஞ்சிடுவாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். எவ்வளோ சாப்பிட்டாலும் அது திருப்தி ஆகாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சேம் டைம் எல்லா கல்யாண வீடு, ஃபங்க்ஷன்னு, ஹோட்டல்ஸு இந்த சௌசௌ பாத் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஆனது ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.